நண்பர்களே, போன பாடல்ல கோசல நாட்டுல மயில்கள் கூட பெண்களோட அழகிலே மயங்கி பின்னாடியே போகுதுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட இயற்கை எழிலும் மக்களின் சாயலும் நிறைந்த அந்த நாட்டுல வேற என்ன சிறப்புகள் இருக்கு? ஒரு நாடு எப்படி இருக்கணும்னு ஒரு இலக்கணம் சொல்ற மாதிரி, ஆனா ரொம்ப வித்தியாசமா கவிச்சக்கரவர்த்தி கம்பர் சொல்றார். கேளுங்க. இது வெறும் வர்ணனை இல்லை, ஒரு பெரிய தத்துவத்தையே உள்ளுக்குள்ள வச்சிருக்கிற பாட்டு.
வண்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை ஓர் செறுநர் இன்மையால், உண்மை இல்லை பொய் உரை இலாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால்.
ஆகா, என்ன ஒரு பாட்டு! கம்பர் கோசல நாட்டை புகழறாரா இல்லை இகழறாரான் ஒரு கணம் திகைக்க வைக்கும் பாட்டு இது. ஆனா அதுதான் கம்பரோட மேதமை. வண்மை இல்லை ஒரு வறுமை இன்மையால் என்கிறார். அதாவது அந்த நாட்டுல வறுமை என்பதே துளி கூட இல்லையாம். பிச்சை எடுக்கவோ கையேந்தவோ ஒரு ஆள் கூட கிடையாது. அதனால கொடுக்கிற வள்ளல் தன்மைக்கு அங்கே வேலையே இல்லையாம். வன்மை இல்லைன்னா யாரும் கொடுக்கிறதே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. யாருக்கும் தேவைப்படாத ஒரு நிலை அங்கே இருக்கு. கொடுப்பதன் பெருமை எப்போ தெரியும்? வாங்கிறதுக்கு ஆள் இருக்கும்போது தானே. வறுமையே இல்லாத தேசத்துல வன்மையோட சிறப்பு தனியா தெரிய வாய்ப்பில்லைன்னு சொல்றாரு. என்ன ஒரு நுட்பம் பாருங்க. அடுத்து திண்மை இல்லை ஒரு செறுநர் இன்மையால் என்கிறார். திண்மைனா என்ன? வலிமை, வீரம். செருணர்னா பகைவர்கள். கோசல நாட்டுக்கு பகையே இல்லையாம். நேருக்கு நேர் சண்டை போடவோ நாட்டை பிடிக்கவோ யாரும் இல்லை. அதனால் வீரத்தை, உடல் வலிமையை காட்டி பெருமைப்பட அங்கே அவசியமே இல்லை. எல்லாரும் வலிமையா இருக்கலாம், ஆனா அதை நிரூபிக்க ஒரு சூழலே உருவாகலை. போர் இல்லாத நாட்டுல வீரனின் புகழ் எப்படி தனியா தெரியும்? அது போல இருக்கு கோசல நாடு. மூன்றாவதா, உண்மை இல்லை பொய் உரை இலாமையால் என்கிறார். இது இன்னும் ஆழம். பொய் சொல்ற பழக்கமே அந்த நாட்டு மக்கள்கிட்ட இல்லையாம். எல்லோருமே எப்பவும் உண்மையே பேசுறாங்க. அதனால இதுதான் உண்மை அப்படின்னு தனியா சுட்டி காட்ட வேண்டிய தேவையே இல்லையாம். பொய் இருந்தால்தானே உண்மையோட மதிப்பு தெரியும். பொய் என்பதே இல்லாத ஒரு உலகத்துல உண்மை என்பது இயல்பான ஒன்னா மாறிடுது. அதை தனியா பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியா வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால் என்கிறார்.
வெண்மைன்னா இங்க அறியாமை, பேதமைன்னு அர்த்தம். பல் கேள்வினா பலவிதமான கேள்வி, ஞானம், அறிவு. அந்த நாட்டு மக்கள் எல்லோரும் நல்ல கேள்வி ஞானத்தோட அறிவு செல்வத்தோட நிறைஞ்சிருக்காங்களாம். அதனால அவங்க கிட்ட அறியாமை என்பதே கொஞ்சமும் இல்லை. அறிவு ஒளி வீசும் இடத்துல அறியாமைங்கிற இருட்டுக்கு இடமே இல்லையே. ஒரு குறையும் இல்லாத அந்த உன்னத நிலையை இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி எவ்வளவு அழகா புரிய வைக்கிறார் பாருங்க. இதுதான் கவி சக்கரவர்த்தியின் சொல்வன்மை. ஒரு நல்லாட்சி நடக்கிற நாட்டுல, தர்மம் தலை காக்கிற தேசத்துல இந்த மாதிரி உயர்ந்த குணங்கள் தனியா தெரிய வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா அதுவே அந்த நாட்டின் இயல்பா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ராமராஜ்யத்தின் முன்மாதிரியை தான் கம்பர் இங்கே நமக்கு காட்டுகிறாரு. நினைச்சு பாருங்க, வறுமை, பகை, பொய், அறியாமை இது எதுவுமே இல்லாத ஒரு தேசம். அது எவ்வளவு பெரிய வரம். கம்பர் காட்டுகிற இந்த கோசல நாடு ஒரு கனவு தேசம் போல நமக்கு தோணலாம். ஆனா அப்படி ஒரு நிலையை நோக்கி மனித சமூகம் நகரணுங்கிறது தான் இந்த கவிஞனின் ஆசையா இருந்திருக்கும்.